கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 5 பேர் பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்தியாவின் ஜனநாயகம் ஆபத்தில் இருக்கிறது என்றார்கள். இந்த கருத்தை கருத்தில் கொண்ட காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் நீதித்துறை சார்ந்த முக்கியமான வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறது. அதில் ஒன்று, தேசிய நீதித்துறை ஆணையம், நேஷனல் ஜுடிஷியல் கமிஷன் ஒன்று புதிதாக அமைக்கப்பட்டு இந்த ஆணையம் தான் இனிமே உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கும். ரெண்டாவது, உச்ச நீதிமன்றம் 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு, 2 நீதிமன்றங்களாக பிரிக்கப்பட்டு constitutional court and appellate court என்று 2 நீதிமன்றங்களாக உருவாக்கப்படும். கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளையும் பின்னர் கான்ஸ்டிடியூஷன் சம்பந்தமான வழக்குகளையும் அந்த நீதிமன்றம் விசாரிக்கும். அப்பீல்கள் அனைத்தையும் அப்பல்லட் கோர்ட் விசாரிக்கும். அடுத்து மிக முக்கியமானது, நீதித்துறை உயர்மட்டத்தில் பணியாற்றும் நீதிபதிகள் தவறான நடத்தை குறித்த புகார்களை விசாரிக்க தனி ஆணையம் அமைக்கப்படும். அதுக்கு முன்னாடி நீதித்துறையில் அதிக மதிப்பெண் பெறும் SC, ST, OBC போன்ற சமூகங்களை சார்ந்தவர்கள் நீதித்துறையில் நீதிபதிகளாக நியமிக்கப்படுவார்கள் என்ற ஒரு உத்தரவாதத்தை காங்கிரஸ் கட்சி கொடுத்திருக்குது. நீதித்துறையின் அமைப்பு ரீதியான கட்டமைப்பையும் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டையும் காங்கிரஸ் கட்சி புதிதாக உருவாக்குவதற்கு நிதி ஒதுக்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீதித்துறையில் நிரப்பப்படாத காலி பணியிடங்கள் அனைத்தும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமானால் அது உடனடியாக நிரப்பப்படும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க.